அதாவது இன்றைக்கு பட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் அழகிய சிங்கர் ஜி ஆர் சுவாமிகள் அவர்கள் நெக்குருகி பரமாச்சாரியார் பற்றி ஒரு உரை ஒன்று நிகழ்த்தி இருக்கிறார். அதை இன்றைக்கு நாம யூடியூப்ல பார்க்க முடியும். அவர் வந்து பரமாச்சாரியார் பற்றி நினைவு கொண்டு சொல்லுகிற போது, அவர் ஒரு சாதாரண ஒரு பாடசாலையில் ஒரு மாணவனாக இருந்தார். பரமாச்சாரியார் அவரிடம் காட்டிய அக்கறை, இவ்வளவு உயர்ந்த ஒரு ஆன்மீக பொறுப்புக்கு அவர் கட்டாயம் வருவார் என்பதை பரமாச்சாரியார் முன்னுணர்ந்து அதை தொட்டி காட்டிய சந்தர்ப்பங்கள் என பல்வேறு விஷயங்களை அவர் கூறியிருப்பார். அந்த ஜி ஆர் சுவாமிகள் அவர்களுக்கும் அவர் வந்து அப்போ முடிச்ச நிலையில அவருக்கு ஜெர்மன் போறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் பொதுவா கடல் கடந்து போகக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம். ஆனால் இந்த ஜி ஆர் சுவாமிகளோட குடும்பம் பெரிது, சம்பாதிப்பதற்காக போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அப்போ அது தொடர்பாக அவருக்கும் அவர் தந்தைக்கும் இடையில் நடந்த ஒரு சம்பாஷணை, இவற்றையெல்லாம் நினைவு கொண்டு, ஆனால் இதெல்லாம் பரமாச்சாரியாருக்கு உங்க ஏதோ ஒரு இடத்துல பேசினா, ஆனா பரமாச்சாரியாருக்கு அத்தனையுமே தெரிகிறது. இந்த விஷயங்களை எல்லாம் அவர் தொட்டு காட்டி பேசி அப்படி சொல்லுகிற போதே ஜி ஆர் சுவாமிகள் தன்னையும் அறியாமல் நெக்குருகி கண்ணீர் விட்டிருப்பார். இத்தனைக்கும் அவர் ஜி ஆர் சுவாமிகள் விசிஷ்டாத்வைத மடாதி, பரமாச்சாரியாரும் அத்வைத மடாதி. ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த அந்த ஆத்மார்த்தம் இருக்கிறதே, அது வந்து பரமாச்சாரியார் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு சான்று. இந்திய தத்துவம், குறிப்பாக ஹிந்து தத்துவங்களை மேற்குலகுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் கொண்டு போய் சேர்த்தவர் பால் பிரண்டன். இந்த பால் பிரண்டன் ரமணரை பற்றி எவ்வளவோ பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அவருடைய எழுத்தின் மூலமாகத்தான் மேற்குலகுக்கு ரமணர் சென்று சேர்ந்தார். அவருடைய ரொம்ப ஒரு popular work search on secret India அப்படின்னு ஒரு அருமையான ஒரு, அது வந்து அவரோட பெஸ்ட். அந்த பால் பிரண்டன் முத முதல்ல சந்திக்க வந்தது பரமாச்சாரியார். பரமாச்சாரியார் தான் பிரண்டன் சொல்லுகிறார், நீ சந்திக்க வேண்டியது என்ன இல்லை, ரமணர்கிட்ட போய் பாரு. சோ ரமணரிடம் பிரண்டனை ஆற்றுப்படுத்தியது பரமாச்சாரியர்.
அவருக்கு ஒரு உள்ளுணர்வு, பிரண்டன் ரமணருக்கு கைங்கரியம் செய்ய பிறந்தவன் இந்த காலத்துல, அதுதான் அவனுடைய ஜென்மத்துல நடக்க வேண்டிய ஒரு காரியம். அவர் வந்து உடனே பிரண்டனை ரமணர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அவரும் ரமணரிடம் போய் சேருகிறார். ரமணரை அவர் உலகம் முழுக்க பரப்புகிறார். பொதுவாக பரமாச்சாரியார் பற்றி நாம் நிறைய பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் அவரை பற்றி படிப்பது, வாசிப்பது என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. அவர் அவர் வாழ்ந்த காலத்தில் கூறிய எல்லா விஷயங்களையும் தொகுத்து தெய்வத்தின் குரல் கிட்டத்தட்ட ஏழு வால்யூம் வந்தது. இந்த தெய்வத்தின் குரல்ல அவர் வந்து வெறும் இந்த தெய்வீக விஷயங்களாக மட்டுமே பார்த்து விட்டு செல்லவில்லை. அந்த தெய்வத்தின் குரல்ல பாத்தீங்கன்னா அரசியல்ல ஆரம்பிச்சு அணு விஞ்ஞானம் வரைக்கும் எல்லாமே வந்து அதுல ஒரு சில விஷயங்களை வந்து நான் இங்க தொட்டு காட்ட விரும்புறேன். அவர் நிறைய நுட்பமான விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு இடத்துல போற போக்குல சொல்லுவாரு, எல்லாருமே இந்த காலத்துல வந்து இந்த லாவகம் லாவகம்னு சொல்றாங்க, லாவகம்னு சொல்றது தப்பு, லாகவம் என்பதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இந்த லாகவம் என்பது லகு என்கிற வார்த்தையிலிருந்து வந்தது, அதனால லாவுக்கு அப்புறம் காதா வரணுமே ஒழிய வா வரக்கூடாது. இது வந்து பரமாச்சாரியுடைய மொழி புலமைக்கு ஒரு சான்று. அதே போல பரமாச்சாரியா ஒரு இடத்துல அரசியல் பேசியிருப்பார். அரசியல்னா அப்பட்டமா அரசியல் பேசியிருக்க மாட்டார். போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பார். என்னன்னா, இந்த திராவிடர்கள் யாரு, என்ன ஏது, பஞ்ச திராவிடர் இதெல்லாம் பத்தி அவர் ஒரு குறிப்பிட்ட வால்யூம்ல சொல்றார். சொல்றப்போ எத்தனை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பிறகு, எத்தனை எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வாழ்ந்திருந்த பிராமணர்கள் மற்ற மாநிலங்களுக்கு கிளம்பி சென்ற போது தாங்கள் தமிழ்நாட்டு பிராமணர்கள் என்பதை காட்டிக்கொள்ளும் விதமாக தங்கள் பெயருக்கு பின்னால் திராவிடர் என்று சேர்த்துக் கொள்ளுகிற பழக்கம் ஏற்பட்டது சொல்லியிருக்கார். இப்ப அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொன்னா, கிரிக்கெட் பிளேயர் ராகுல் டிராவிட், அவர் பேருக்கு பின்னால் டிராவிட் இருக்கும், அவர் வந்து பிராமணர். சோ இத இத அவர் வந்து சொல்லியிருப்பார். இது என்ன ஒரு ரீசன் அப்படின்னாக்க, இதுல வந்து ஒரு முக்கியத்துவம் இருக்கு. தமிழக அரசியல் சூழல் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இங்க வந்து திராவிடர் என்பதை பிராமணர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் குறியீடாக ஒரு எழுபது ஆண்டு காலமாக பயன்படுத்தியே வந்திருக்கிறார்கள். ஆனால் திராவிடர் என்கிற வார்த்தையே பிராமணர்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் பயன்படுத்தினார்கள் என்கிற உண்மையை பரமாச்சாரியார் தெய்வத்தின் குரல்ல பதிவு செய்தார். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா. அதே போல இன்னொன்னு சொன்னா, அவர் வந்து ஒரு இடத்துல மேத்தமெட்டிக்ஸ சொல்லி மேத்தமெட்டிக்ஸ் பத்தி பேசிட்டு போறப்போ ஒரு இடத்துல சொல்லுவார், பல தடவை கழிக்கிறதுக்கு பேர் தான் வகுத்தல், பல தடவை கூட்டுறதுக்கு பேர் தான் பெருக்கல் என்கிற அடிப்படை விஷயமே இந்த காலத்து குழந்தைகளுக்கு தெரியலையே அப்படின்னு. அப்படி சொல்ற வந்து ஒண்ணு ஸ்ட்ரைக் ஆச்சு. என்னன்னா, நம்ம இந்த வகுத்தலையும் பெருக்கலையும் ஒரு தனிய வகைமையாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆக்சுவலா அது வந்து ஒரு கூட்டுதலுடைய இன்னொரு வடிவம், அதே போல வகுத்தல் என்பது கழித்தலின் இன்னொரு வடிவம்ங்கிறது அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உணர்ந்தேன். என்னன்னா, நீங்க இப்ப four into four is equal to சிக்ஸ்டீன்னா அதனுடைய பொருள் என்ன? நாலு நான்கு முறை நீங்கள் கூட்டி இருக்கிறீர்கள் என்று. அப்படின்னா பல முறை கூட்டுவதற்கு பெயர் பெருக்கு. இதை வந்து பரமாச்சாரியார் சொல்லியிருப்பார். நிறைய பேர் தெய்வத்தின் குரல்னதோ அது ஃபுல்லா தெய்வீக விஷயமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அதுல இல்லாத விஷயங்களே இல்லை. புராணங்கள்ல கப்பல் கட்டுவது எப்படிங்கிறத பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத பரமாச்சாரியார் வந்து தெய்வத்தின் குரல்ல விவரிச்சிருக்கார். இந்த தெய்வத்தின் குரல்ங்கிற அந்த நூலை தொகுத்த கணபதி அவர்களுக்கு நாம் காலத்துக்கும் கடமைப்பட்டு இருக்கிறோம். இது வந்து பரமாச்சாரியார் வந்து நேரடியாக எழுதி வைத்தல்ல, அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருப்பதை குறிப்பெடுத்து அதை தொகுத்து தெய்வத்தின் குரலாக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இந்த தெய்வத்தின் குரலை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அது வந்து பரமாச்சாரியனுடைய அந்த ஞான திருஷ்டியினுடைய வெளிப்பாடு. அந்த ஞானத்தில் நூற்றில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று நமக்கு கிடைத்தால் கூட நாம் எல்லாம் பாக்கியவான். நாம் பண்ணிய புண்ணியம் என்ன அப்படின்னா, பரமாச்சாரியார் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்திருக்கிறோம் என்பதுதான் நாம் செய்த புண்ணியத்தின் அறிகுறி. அதுதான் நாம் பரமாச்சாரியார் பற்றி சொல்லுகிற போது முரளிதர சுவாமிகள் முன்னால சொன்ன ஒரு தகவலை நான் இங்கே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். பரமாச்சாரியார் வந்து ஆந்திரா பார்டர்ல, ஆந்திரா கர்நாடகா அந்த பார்டர் பக்கத்துல எத்தனை எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் முகாமிட்டு இருக்கிறார். அது வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அவர் பல நாட்கள் தங்கி இருக்கிறார். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சிவனுக்கு தினந்தோறும் பூஜை செய்ய வேண்டும். அதுக்கு வில்வம் தேவை. அந்த ஊர்ல வில்வம் கிடைப்பது அரிதினும் அரிதாக இருந்திருக்கிறது. இவர் பரமாச்சாரியார் தன்னுடைய சிஷ்யர்கள்ட்ட எங்கேயாவது போய் வில்வத்தை பறிச்சுட்டு வாங்கடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தேடுறாங்க, கிடைக்க. சரி, எப்படி வில்வம் இல்லையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவலைப்பட்டு இருக்கிறப்போ அடுத்த நாள் அதிகாலை ஒரு மூணு மூன்றரை மணி இருக்கும், ஒரு குடலையில வில்வ இலைகள் நிரம்பி இருக்கிறது. அந்த குடலை இந்த கோயில் வாசல்ல வச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தர் வச்சுட்டு போயிரு. இத பரமாச்சாரிய சிஷ்யர்கள் பார்த்து அதை கொண்டு போய் பரமாச்சாரியிட்ட கொடுக்குறாங்க. அந்த வில்வ இலை பார்த்து அவ்வளவு அற்புதமா பிரமாதமா இருக்கு. பரமாச்சாரியாருக்கு பரம சந்தோஷம். அதற்கு அடுத்த நாள் பார்த்தா திரும்பவும் அதே போல வாசல்ல வில்வ இலையை வச்சிருக்கு. உடனே பரமாச்சாரியார் சொன்னாரா, இது யாருடா கொண்டு வந்து வைக்கிறா, இது யார் வைக்கிறாங்கிறத கண்டுபிடிச்சு அவரை என்கிட்ட கூட்டிட்டு வா அப்படின்னு அவர் சொல்லுவார்.
இந்த யாரு கொண்டு வந்திருக்கோ அவங்கள கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு பரமாச்சாரியுடைய ஒரு சில சிஷ்யர்கள் ரொம்ப முன்னாலேயே இருந்திருந்து கண்ணு விழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா ஒரு சாதாரண மாடு மேய்க்கிற ஒரு பையன். அந்த பையன் வந்து இந்த வில்வ இலைய கொண்டு வந்து வச்சுட்டு வச்சுட்டு ஓடி போயிருக்கான். உடனே அவன் கூப்பிட்டு, ஏன்பா இவ்வளவு நல்ல அற்புதமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்க, நீ ஏன் வச்சுட்டு ஓடி ஓடி போகணும், ஏன் ஒளியணும்? இல்லைங்க, அவர்லாம் ஒரு பெரிய சாமி, அவர்லாம் பார்க்கலாமா கூடாதோ, அதனால. இல்லப்பா, நீ ரொம்ப பெரிய காரியம் பண்ணியிருக்க, உன்னை வந்து பரமாச்சாரியார் பார்க்கணும்னு சொல்லியிருக்க, நீ கட்டாயம் பாரு. உடனே எனக்கு பூஜை எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சாச்சு. இந்த பையன் வந்து நிற்கிறான். பையனை கூப்பிட்டு போறாங்க, பரமாச்சாரிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப பெரிய கைங்கரியம் பண்ணியிருக்க, இந்த ஊர்ல வில்வமே கிடைக்காதோன்னு நான் நினைச்சேன், ஆனா நல்லபடிக்கு வில்வமா கொண்டு வந்ததை உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உனக்கு தரேன். உடனே அந்த பையன், எனக்கு வந்து ரெண்டு வாரம் வேணும், அது எனக்கு தர முடியுமா அப்படின்னு. சரி, அது என்ன தந்தா போச்சு. பையன் கேட்ட முதல் வரம், என் வாழ்க்கையில நான் பொய்யே சொல்லக்கூடாது. உடனே இவருக்கு ரொம்ப உற்சாகம் ஆயிடுது பரமாச்சாரி, நீ நிச்சயமா பொய் சொல்ல மாட்டடா போ அப்படி. ரெண்டாவது வரம் என்ன அதை சொல்லு. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, எனக்கு அடுத்த பிறவியே இருக்கக்கூடாது, எனக்கு மோட்சம் கிடைக்கணும். பரமாச்சாரியா ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சுட்டு ஒரு சில வினாடிகள் அப்படியே தியானம் பண்ணிட்டு, சரி அதுவும் கொடுத்தேன் அப்படின்னு. அதோட முடிஞ்சது அந்த சம்பவம். வருஷங்கள் ஓடிட்டு இருக்கு, பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. கிட்டத்தட்ட இந்த சந்திப்புல நடந்து பத்து பதினஞ்சு வருஷம். அப்போ பரமாச்சாரியோட கூட இருந்த ஆஹ் சிஷ்ய கோடிகளுக்கு இந்த விஷயம் யாருக்குமே நினைவுல இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு, யாருக்குமே ஞாபகத்துல இல்லை. திடீர்னு ஒரு நாள் ஒரு மதியம் அளவுல காமாட்சி அம்மன் கோயில்ல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயில்ல பெரிய பரமாச்சாரியார் பெரியவா எழுந்தருளி இருக்கிறார். அவர் திடீர்னு அந்த குளத்துக்கு கடகடன்னு இறங்குறாரு. தண்ணீரை தன்னுடைய தலையில் கொட்டி கொள்ளுகிறார். உடனே ஜபம் செய்கிறார். இப்படியாக கிட்டத்தட்ட ஒரு பல மணி நேரம் இந்த ப்ராசஸ் நடக்குது. எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க, அதிர்ச்சி அடைகிறார்கள். என்ன ஆச்சு பரமாச்சாரியாருக்கு, ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், என்ன ரொம்ப ஒரு ஷாக்கிங்கா இருக்கு, யாருக்குமே எதனாலன்னு ஒருத்தருக்கும் புரியல. அப்புறம் ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் அவர் எல்லாம் அந்த சம்ஸ்காரங்கள் அத்தனை முடிச்சதுக்கு அப்புறம் படியேறி வந்து வந்ததும், பரமாச்சாரியா பெரியவா என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி இவ்வளவு நேரம் ஸ்நானம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்டப்போ அவர் சொன்னாரா, உங்களுக்கு எல்லாம் ஞாபகத்துல இருக்கா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஆந்திரா பார்டர் நம்ம தங்கி இருந்தோமே, அப்போ ஒரு பையன் எனக்கு மோட்சம் வேணும், பிறவிகளே இருக்கக்கூடாதுன்னு சொன்னானே தெரியுமா? ஆமா, இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. அவன் வந்து காலகதி அடைஞ்சிட்டான். அவனுக்கு வந்து ஏழு ஜென்மா பாக்கி இருந்தது. ஒவ்வொரு ஜென்மாவும் போக்குறதா ஒரு தினம் குளிச்சு இது பண்ணி நான் வந்து அதற்கான ஜபம் சொல்லி எல்லாம் செய்தேன். இப்போ அவனுக்கு ஜென்மா எல்லாம் போயிடுத்து, அவன் வந்து மோட்சத்துக்கு போயிட்டான் அப்படின்னா. அந்த பையன் எங்கேயோ ஆந்திராவாட்ட எங்கேயோ இறந்திருக்கிறான். இறந்த உடனே இவருக்கு பொறி தட்டுகிறது. இவரை திடீர்னு அந்த பையனுக்கு கொடுத்த வாக்கு நினைவுக்கு வருகிறது. அந்த பையனுடைய அந்த பையனை வந்து பிறவியில்லா ஒரு நிலையை அடைவதற்கு இவர் என்ன செய்ய வேண்டுமோ அதை அத்தனையும் செய்கிறார். இதெல்லாம் எனக்கு சொல்றப்ப இது வந்து புல்லரிக்கிறது. அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு மகா பரமாச்சாரியாராக அவர் இருந்திருப்பார் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம்.